அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். கம்பீரமாக காட்சியளிக்கிற நீங்க எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் மனசுக்குள்ளேயே போராடி தீர்வு காணுவீங்கங்க. அதே போல மற்றவங்களையும் இதே மாதிரி தான் எடை போடுவீங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமா? எது உங்களுக்கு பலம், எது பலவீனம்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்கள் இருக்குது. தைரியத்துக்கு பேர் போன நீங்கள் தன்னம்பிக்கையோடையும் இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க கிட்ட இல்லாத துணிச்சல் உங்ககிட்ட இருக்குங்க. சகிப்புத்தன்மையும் அதிகம் உள்ளவங்க நீங்கள். உங்களுக்காகவும் உங்கள் கூட பழகிறவங்களுக்காகவும் எதையும் செய்ய துணிவீங்கங்க. சூழலுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கிறதுல வல்ல வல்லவர்கள் நீங்கள் தாங்க. உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பக்குவமும் நிறைஞ்சவங்க நீங்கள் தான். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையாக இருப்பீங்க. ஆனாலும் அதிகமாக சீண்டினா உறவுகளை கூட துண்டிச்சுக்க கூட தயங்க மாட்டீங்கங்க. உங்களுக்கு சீக்கிரமாக கோபம் வராது. ஆனால் வந்துட்டா எதிரிகள் நிலைமை மோசமாகிவிடும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்குங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல கரைய சனிக்கிழமையில பைரவரை வழிபடுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது நடக்கலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தா சனிக்கிழமை பைரவரை தொடர்ந்து ஏழு வாரம் வழிபட்டுவாங்க, நல்லது நடக்கும். அதுவும் சீக்கிரமாகவே நல்லது நடக்குங்க. உங்களுக்கு பைரவரை பிடிச்சிருந்தா பைரவரே போற்றி போற்றி போற்றின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் நல்லது செய்கிற உங்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரலாங்க. எந்த வேலையிலும் சரியாக செய்ய முடியாத சூழ்நிலைகள் வரலாம். தேவையில்லாதவங்க கிட்ட சகவாசத்தா உங்க வாழ்க்கை பாதை மாறலாங்க. கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிடாதீங்க, உஷாராக இருங்க. அரசாங்கத்துக்கு புறம்பாக எதுவும் செய்யாதீங்க. சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை காட்டுறவங்க கூட இருப்பாங்க. அவங்க சகவாசத்தையெல்லாம் ஒதுக்கிடுங்க. நேர்மையாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனைகளும் நெருங்காதுங்க உங்களுக்கு. பெரியவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது ரொம்பவும் நல்லது. இளைஞர்கள் பெற்றோர்கள் அரவணைப்புல இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த மாதிரி கெட்ட சகவாசத்தால் இருந்த விடுபட டெய்லி நரசிம்மரை வழிபட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
இப்போ மகர ராசியில் இருக்கிற உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதலில் உத்திராடம். நீங்கள் உங்கள் முன்னேற்றத்தில் உறுதியாக இருப்பீங்கங்க. இந்த மாதம் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய மாதமாக இருக்க போகுது உங்களுக்கு. இதுவரைக்கும் எல்லாம் நல்லா போச்சான்னு கேட்ட நிறைய கேள்விக்குறி தான் இருக்கு. இனி எப்படி நடக்கும்னு கேட்டாலும் கேள்விக்குறி தான். இந்த மாத கிரக நிலைகள் சில நேரம் நல்ல பலனையும் சில நேரம் கஷ்டமான பலனையும் கொடுக்குங்க உங்களுக்கு. நேற்று நல்லா இருந்த விஷயம் இன்னைக்கு தடுமாற்றமாக கூட இருக்கலாம். எல்லா நிலையிலும் கவனமாக இருந்தால் ரொம்பவும் நல்லது. தெளிவாக யோசிச்சு செஞ்ச உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. எதுவுமே நிலையானது இல்லை அப்படின்னு கிரக அமைப்புகள் உணர்த்தும் உங்களுக்கு. வாழ்க்கை உணர பிரச்சனைகள் தான் அடிப்படை. இந்த மாதம் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்திலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாங்க. மனசுல பயம், பிள்ளைகளால தொல்லை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, உடல்நிலையில பாதிப்புகள் வரலாம். வியாபாரத்துல கூட எதிரிகள் தொல்லை கொடுப்பாங்கங்க. நீங்க ஈஸியாக செஞ்ச வேலைகள் கூட இப்ப இழுபறியாகும் உங்களுக்கு. வேலைகளிலும் வியாபாரத்திலையும் அதிகமாக உழைக்கணும். மன நிம்மதி வேணும்னா எல்லாத்தையும் கவனமாக செய்யுங்க. மாதம் முழுக்க சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை தரமும் உயரும். செலவுக்கும் கையில் பணம் வந்து சேரப்போகுதுங்க. சொந்தக்காரங்களும் உதவி கிடைக்கும். புதன் நல்லா இருக்கிறதுனால எல்லா நேரத்திலையும் நல்ல பலன்கள் கிடைச்சாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. புது இடம், வீடு வாங்குற முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகணும். தாமதமாக ஆனாலும் சீக்கிரமாகவே வெற்றி பெறும். தொழில் வி விரிவாக்கத்துக்கு எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. சில பேருக்கு புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கும் படிப்புல ஆர்வங்கள் கொடுங்க. அடுத்ததாக திருவோணம். நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருக்கிற மாதிரி வாழ்க்கையிலும் இரண்டு பக்கத்தையும் தெரிஞ்சு முன்னேறவங்க நீங்க தாங்க. இந்த மாதம் கொஞ்சம் போராட்டமான மாதமாக இருக்க போகுது. ஒவ்வொரு வேலையிலும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியிருக்குங்க உங்களுக்கு. தேவையில்லாம நெருக்கடிகள், வீண் பிரச்சனைகள், சங்கடங்களும் வரலாம். எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் நல்லது. ராகு தனவாக்குல ஸ்தானத்துல இருக்கிறதுனால எல்லா எதிர்ப்பையும் நீக்கிடுவா. குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா விட்டு கொடுத்து போங்க. சில பேர் தப்பான வழியில போய் சட்ட சிக்கல்ல மாட்டிக்கலாங்க. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல்நிலையில மாறி மாறி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவும் அதிகமாகலாங்க. சின்ன சின்ன உ- உடம்புல வந்தாலும் முதலில் மருத்துவரை போய் பார்த்துடுங்க. சில பேருக்கு எதிர்பாலினத்தால் அவமானங்கள் வரலாங்க வரலாங்க.
செவ்வாயும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்க வேலை உங்க குடும்பம்னு நினைச்சு இந்த மாசத்தை நகர்த்துங்க. வீண் பிரச்சனையில தலையிடாம இருந்தா ரொம்பவும் நல்லது. யாரையும் பகச்சுக்காதீங்க. உங்க பேச்சாலையும் செயலாலையும் கோபத்தை காட்டாதீங்க. அது இன்னமும் நீடிக்கிற பிரச்சனையை தாங்க உருவாக்கும். வேலையில இருக்கிறவங்க மேலதிகாரி கிட்ட நல்லா நடந்துக்கிட்டா நல்ல பேர் கிடைக்குங்க அவங்களுக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்க ஆலோசனை இந்த நேரத்துல உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். புது நட்பால வாழ்க்கை திசை மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆறாம் இடத்துல குருவால மனசு கஷ்டப்படலாம். குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால வியாபாரமும் நல்லா போகும். குடும்பத்துல நிம்மதியும் வருங்க. புது ஒப்பந்தம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கஷ்டமான சூழ்நிலையையும் சமாளிக்கிற தைரியம் வரும் உங்களுக்கு. அடுத்ததாக அவிட்டம். நீங்க துணிச்சலாக நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்கங்க. இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்க நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத பிரச்சனைகளும் வரலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சில பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாங்க. எட்டாம் இடத்துல கேது செவ்வாயோட சேர்றதுனால உடல்நிலையில சங்கடங்கள் வரலாம். மருத்துவ செலவும் அதிகமாகலாங்க. தனவாகஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்துல குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வார்த்தைகள்ல வீண் பிரச்சனைகள் வரலாம். பணவரவுல கூட தடைகள் வரலாங்க. கிரக சஞ்சாரங்கள்னால உடல்நலக்குறைவு கூட ஏற்படலாம். எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க. சில பேருக்கு பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. குடும்ப சூழ்நிலையை சந்தோஷமாக மாத்தணும்னு நினைச்சா குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நல்லா நடந்துக்கோங்க. தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. அது பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருந்தா நல்லது நடக்குங்க. இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிக்க செந்தில் வேலனை வழிபடுங்க. எனதன்பு மகர ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்பவும் நன்றி.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.